செப்டம்பர் பதினேழாம் தேதி கரூரில் திமுக முப்பெரும் விழா திமுக தலைவர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் திமுக கட்சியினர் சிறப்பாக செயல்பட கட்சி செயல் வீரர் கூட்டம் நடைபெற்று வருகிறது. சின்ன தாராபுரத்தில் உள்ள தனியார் கூட்டரங்கில் அரவக்குறிச்சி எம்எல்ஏ இளங்கோ தலைமையில் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்தில் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முப்பெரும் விழாவை இதுவரை யாரும் செய்திடாத அளவில் சிறப்பாக செய்திட கட்சியினர் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றார்.
செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்களே மற்றும் இங்கே வருகை தந்துள்ள மாண்புமிகு தம்பி செந்தில் பாலாஜி அவர்களால் இந்த செயல்வீரர்களிடத்தை போட்டு வருகின்ற செப்டம்பர் தலைவர் அவர்களுக்கும் இளம் தலைவர் அருமை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றியை கூறி வணக்கம்.
கழகத்தினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் அவர்களிடத்திலே பெற்றுத் தந்ததற்கு அரவக்குறிச்சி தொகுதி மக்கள் சார்பாக மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த விழாவானது அமைச்சர் அவர்கள் ஒரு குடும்ப நிகழ்ச்சி எப்படி நடத்த வேண்டும் என்பதை என்பதை போல ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக நாம் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை உங்களிடத்திலே வைத்து இந்த விழா சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை உங்களிடத்திலே வைக்கிறோம். இந்த விழாவை பொறுத்தமட்டிலும் அமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொரு பூத் வாரியாக இன்றைக்கு இளைஞர் அணி, மகளிர் அணி, அதே போல கழகத்தினுடைய நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து இந்த விழாவை நடத்த வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்திருக்கிறார்கள். அந்த முடிவை நாம் சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த நான்காண்டு காலத்தில் கரூர் மாவட்டத்திற்கு பல்வேறு வளர்ச்சி பணிகளை அமைச்சருடைய முயற்சியோடு தந்திருக்கிறார்கள். அது குறிப்பாக நம்முடைய அரவக்குறிச்சி தொகுதிக்கு எண்ணற்ற திட்டங்கள் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் அமைச்சர் அவர்கள் நம் தொகுதிக்கு பெற்றுத் தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு பார்ப்போமானால் இன்றைக்கு ஒவ்வொரு துறை வாரியாக இன்றைக்கு மின்துறையை எடுத்துக்கொண்டால் ஐந்து துணை மின் நிலையங்களை நம்முடைய அமைச்சர் அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தொண்ணூத்தி எட்டு மின்மாற்றிகளை வழங்கி இருக்கிறார்கள். அதே போல ஆயிரத்தி எட்நூறு விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பை பெற்றுத் தந்திருக்கிறார்கள். அதே போல கல்வித்துறையை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கு நம்முடைய தொகுதிக்கு ஒரு அரசு கலைக்கல்லூரி, அதற்கு இந்த இரண்டு ஆண்டு காலத்தில் சிறப்பான இடத்தை தேர்வு செய்து அதற்கு ஒரு ஐந்து ஏக்கர் நிலத்தையும் தந்து இன்றைக்கு அந்த கல்லூரிக்கு பதினேழு கோடி ரூபாய் நிதியை பெற்று தந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு நம்மளுடைய தொகுதியினுடைய நீண்ட நாள் கோரிக்கை முப்பது ஆண்டு காலமாக நம்ம முருங்கை விவசாயிகளுக்கு ஏதாச்சும் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதியின் போது அழுத்திக் கொண்டிருந்த போது நம்முடைய அமைச்சர் அவர்கள் இந்த முருங்கைக்கு ஒரு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதற்காக நம்முடைய கரூர் மாவட்டத்திலே மூன்று அமைச்சர்களை வரவழைத்து ஒரு மிகப்பெரிய கண்காட்சியை நடத்தினார்கள். அது உலக அளவில் அந்த முருங்கையினுடைய முக்கியத்துவம் தெரியப்படுத்தப்பட்டு இன்றைக்கு அந்த முருங்கைக்கு ஒரு ஆறு புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தை அமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதற்கு இருபது கோடி ரூபாயிலே இன்றைக்கு முருங்கை பார்க்கு ஒன்று நம்முடைய அரவக்குறிச்சி தொகுதியிலே அமைந்திருக்கிறது என்பதை நான் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
கழகத் தலைவர் அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை ஏறத்தாழ முழுமையாக நிறைவேற்றக்கூடிய வகையில் அத்தனை திட்டங்களை வழங்கியிருக்கின்றார்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை, விடியல் பேருந்து பயண திட்டம், காலை உணவு திட்டம், மக்களை தேடி மருத்துவம், நான் முதல்வன், தமிழ் முதல்வன், புதுமை பெண், இப்படி திட்டங்களோடு சேர்த்து இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு, ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள், இந்த தொடர்ச்சி திட்டங்களோடு சேர்த்து கரூர் மாவட்டத்திற்கு இந்த நான்கு ஆண்டுகளில் மூன்றாயிரம் கோடி அளவிற்கு வளர்ச்சி திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். என்னை பொறுத்தவரை நாலு தொகுதிகளில் அதிகமான நிதிகளை பெற்ற தொகுதியாக அரவக்குறிச்சி தொகுதி அமைந்திருக்கின்றன. அந்த
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.